Hello friends, welcome to Malar New TNPSC. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? உங்கள் வாழ்க்கையில் மூன்று வகையான மனிதர்களை பற்றி ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் நண்பா. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன், உங்கள் கடினமான காலங்களில் உங்களுக்கு தோள் கொடுத்து உடனிருந்து உதவிய மனிதர்கள். இரண்டு, உங்கள் கடினமான காலங்களில் உடன் இருக்காமல் உங்களை விட்டு பிரிந்து சென்ற மனிதர்கள். மூன்று, உங்களை கடினமான காலங்களுக்கு ஆளாக்கிய மனிதர்கள். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இந்த மூணு வகையான மனுஷங்களை எப்பவும் மறந்துடாதீங்க. ஸோ தனிமை நமக்கு நிறைய நமக்கு சொல்லிக் கொடுக்கும், நிறைய அனுபவத்தை நமக்கு உணர்த்தும், வாழ்க்கையை புரிய வைக்கும். ஸோ தனிமையில் தான் நிறைய லெஜண்டர்ஸ் வந்து வளர்ந்துருப்பாங்க. தனிமையில் இருந்தவங்க நிறைய பேர் வளர்ந்து நிறைய லெவலுக்கு போயிருப்பாங்க. ஸோ தனிமை தான் நமக்கு நிறைய வாழ்க்கையை, நிறைய அனுபவத்தை, நமக்கு நிறைய பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஸோ தனிமை நாம் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கணும். நாமளாக எடுத்துக்கிட்டால் தனிமை இனிமையானது. மற்றவங்க நமக்கு கொடுத்தா அது நமக்கு கஷ்டமாக தெரியும், கசப்பாகவும் தெரியும் தனிமை. ஸோ உதயத்திலும் அந்தியிலும் விழுந்து மறைகிற மஞ்சள் ஒளி, முகத்தின் நண்பகலில் உதிர நிழல் பூ மரம், சந்ததியற்ற கல்லறைக்கு எவர் வருவார்? ரயில் பூச்சி ஊர்ந்து இறங்குகிற பொழுதடைவில் காகம் கணம் அமர்ந்து விட்டு சொல்லி வைத்தாற்போல் 2-3 முறை கரைந்து பறந்து போய்விட்டது. இரவெல்லாம் பூட்டிய குளிர். தனிமை என்பது நான் கேட்டு வாங்கியதல்ல, நான் நேசித்தவர்கள் கொடுத்த பரிசு இது. எல்லோர் வாழ்க்கையிலும் தனிமைன்றது இருக்கும். ஸோ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. தனிமை என்பது ஒரு வகை போதை. ஒரு முறை அனுபவித்து விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. தனிமை எனக்கு மிகவும் பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அங்கே மனசை காயப்படுத்த யாருமே இல்லை. சாரி, இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன் என் தகுதி என்னன்னு. சாரி, இனி உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எதுக்காக? சில விஷயத்தில் நமக்கு அப்படிலாம் தோணும், எல்லாருக்குமே இருக்கும். ஸோ உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. பிறப்பும் தனியாகத்தான், இறப்பும் தனியாகத்தான். தனியாக தான் பிறந்தோம். பிறக்கும் போது சிரிச்சுக்கிட்டா பிறந்தோம்? ஏன் நண்பா, பிறக்கும் போதே நம்ம அழுதுகிட்டு தானே பிறந்தோம். அதுக்கப்புறம் தானே இடையில நம்ம எல்லாரும் சூழ்நிலையை பொறுத்து, எல்லா சந்தர்ப்பங்களையும் பொறுத்து நாம் நம்மளை மாற்றிக்கிறோம், கற்றுக்கிறோம் நிறைய. ஸோ வெற்றின்றது தான் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது கிடையாது. தோல்வி தான் நமக்கு நிறைய உணர்த்தும், தோல்வி தான் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கும். ஸோ தோல்வி தான் நம்மளை சிந்தனையாளனாக ஆக்கும். ஓகேங்களா? ஒரு போலியான உறவை நேசித்து நாமே நம் மனதை காயப்படுத்தி கொள்வதை விட தனிமை ரொம்ப மேலானது. நிறைய யோசிக்க கற்றுக் கொடுக்கும், நிறைய விஷயங்களை நமக்கு உணர்த்தும்.
ஸோ தனித்து நிற்கும் போதுதான் தெரிகிறது தனிமை மட்டும்தான் நிஜம் என்று. வாழ்க்கையில் அன்பை தருபவரை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். வாழ்க்கையில் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். ஸோ உனக்கு நான் எனக்கு நீ என்பது அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்பது அனுபவத்தின் வரிகள். ஸோ தனிமையை நினைத்து கவலை கொள்ளாதே நண்பா. தனிமைதான் உலகத்தையும் வாழ்க்கையும் புரிய வைக்கும். பாசமே இல்லாதவர்களிடம் கோபத்தை காட்டாதீர்கள். கோபத்திற்கான காரணத்தை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. உண்மையா இல்லையா? யாரை பார்த்து வாழ்ந்தாலும் மாறிவிடாது உன் வாழ்க்கை. ஏன்னா உன்னை நீ மாற்றிக்கொள்ளாத வரை. உன்னை நீ தான் மாற்றிக்கணும். சில விஷயங்கள்ல மாறாமல் இருக்க முடியாது. மாற்றிக்க வேண்டிய விஷயத்துல மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். அப்போதான் வாழ்க்கை அப்படியே ஜாலியாக போகும். அப்படியே இருப்பேன் அப்படின்னா முடியவே முடியாது. உண்மைதானே? யோசிச்சு பாருங்க. அடுத்தவர்களை காதலித்து வாழ்வதை விட தனிமையை காதலித்து வாழ்வதே மேல். பேச நேரம் இல்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. தனித்து நிற்கும் போதுதான் தெரிகிறது தனிமை மட்டும்தான் இங்க நிஜம் அப்படின்னு. பேசாத மௌனங்கள் குழந்தை போல் ஆனதே. இரவோடு கண்ணீரும் காணல் நீரானதே. அன்பும் ஆதரவும் மருந்தாகி போனதே. என் தனிமைக்கு துணை யாரும் இல்லாமல் போனதே. மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை கூட சில நேரம் தனிமை தந்துவிடும். ஸோ அடுத்தவங்க பேச்சு நிறைய விஷயத்துல கேட்காதீங்க, அது உங்களுக்கு ஃபெயிலியரை கொடுக்கும். ஸோ நீ தனியாக உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுப்பார், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். நல்லா சிந்திப்ப, நல்லா முடிவெடுப்ப. வாழ்க்கை என்னும் வரைபடத்தில் சந்தோஷம் என்னும் நதியை துளைத்து கவலை என்னும் தீவில் கரை ஒதுங்கி நிற்கிறேன் ஒரு தனி மரமாக. அப்படி தோணும் நமக்கு மனசுல, இந்த மாதிரிலாம் நமக்கு ஓடும். ஸோ அதையெல்லாம் தாண்டி நம்ம மேலே வரணும், ஜெயிக்கணும், பயப்படவே கூடாது, போல்ட்டாக இருக்கணும் எந்த விஷயத்துலையும் சரி. தனிமையை நினைத்து கவலை கொள்ளாத நண்பா. தனிமை தான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கும். வாழ்க்கையில் நான் நினைத்தது எதுவும் கிடைக்காமல் போகும்போதெல்லாம் ஆதரவாய் வந்து என்னிடம் ஆறுதல் சொல்கிறது எது? இந்த தனிமைதான். தனிமை வாழ்வின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ளும் ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. தனித்து விடப்படும் போது தான் நம் பலமும் பலவீனமும் நமக்கே தெரிய வரும். அவளே என்னை அழுகையாலும் வார்த்தைகளாலும் தீராத வலியை தீர்த்து வைக்கிறது தனிமையும் மௌனமும். வார்த்தைகள் முடமானதால் மௌனம் கொண்டு நடை போடுகிறேன். மௌனமும் முடமானால் மரணம் கொண்டு பயணம் முடிப்பேன். ஒரே இடத்தில் நீண்ட நாள் நிலைத்திருக்க வேண்டுமானால் பொய், பொறாமை, வஞ்சம் இந்த மூன்றும் அவசியம்தானே. வெறுப்பை தந்து புறம் பேசி கூச்சலிடும் கூட்டத்தை விட மன அமைதியை மட்டுமே தரும் தனிமை எனது நண்பனே. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. இந்த வாழ்க்கையை இன்னும் முழுசா வாழ்ந்து முடிக்கலைங்க நம்ம. அதுக்குள்ள எப்படா இந்த வாழ்க்கை முடியுன்ற நிலைமைக்கு மனசு மாறிடுது இல்லையா?
உண்மை அதுதான். உலகத்தை நேசி, ஆனால் யாரையும் நம்பாத. அனைத்தையும் ரசி, ஆனால் எதுக்கும் ஆசைப்படாத. வந்தாங்க, பேசுனாங்க, க்ளோஸ் ஆனாங்க, அவாய்ட் பண்ணாங்க, பேசுகிறத நிறுத்துனாங்க, கடைசியில் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இதுதானே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்போ இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கடந்து போயிடணும். Positive, be positive. எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லைங்க, அவமானப்படவும் தேவையில்லை. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதியில்லை என்று நினைத்துக்கொள். உறவுகள் எல்லாம் ஒதுங்கிக் கொள்ள என் உயிர் நட்பாக ஒட்டி கொண்டது தனிமை. எங்கும் எதிலும் அதிக உரிமை எடுக்காத. ஒரு நாள் வெறுப்பாய், வெறுக்கப்படுவாய். கடந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் காயங்களும் மாறவில்லை, கவலைகளும் மறையவில்லை. மக்களிடமிருந்து சந்தோஷத்தை பிழிந்தெடுக்க முயன்றால் வலிதான் மிஞ்சும். கடைசி கணம் வரை நீங்கள் ஆனந்தமாய் வாழ்ந்தால் மரணத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதுவும் ஆனந்தமானதாகவே அமையும். ஸோ தனிமை எனது நண்பனே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.